Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
என்ன சாப்பாடுனா சாதம், சுட சுட சாதம் வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமா குழம்பு வந்து தலைக்கறி குழம்பு, ஆட்டு தலைக்கறி குழம்பு வச்சுருக்கேன். ஃபுல் வீடியோ என் சேனலில் போட்டிருக்கேன். ஆட்டு தலைக்கறி குழம்பு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும் குழம்பு. மசாலா அரைச்சி போட்டு, நானே மசாலா அரைச்சி போட்டு தான் பண்ணுவேன் எப்போதுமே. நான்வெஜ் எல்லாத்துக்குமே ரெடிமேட் மசாலா யூஸ் பண்ண மாட்டேன். ஆட்டு தலைக்கறி குழம்பு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் மூளை வாங்கிட்டு வந்தார். இந்த குழம்புல போட்டு 5 நிமிஷத்தில் எடுத்துட்டேன். இல்லைன்னா இந்த மூளை வந்து கரைஞ்சிரும். சூடாக சாப்பிட்லான்னு எடுத்து வச்சிட்டேன். அப்புறமா என் பொண்ணுக்கு தலைக்கறியே பிடிக்காது. அவளுக்காக கொஞ்சம் என் ஹஸ்பண்ட் மட்டன் வாங்கிட்டு வந்தார். அப்படியே தண்ணி மாதிரி வைக்க சொல்லி கேட்டா, அவளுக்காக வந்து மட்டன் குழம்புங்க தனியாக. அப்புறம் மட்டன் மிளகு வறுவல், சுக்கா வறுவல், நிறைய மிளகு தூள்லாம் போட்டு, கருவேப்பிலை மல்லித்தழையெல்லாம் போட்டு நல்லா வாசமாக மட்டன் சுக்கா வறுவல் அவளுக்கு, பாப்பாக்கு, என் பொண்ணுக்கு. அப்புறமா ரசங்க, தக்காளி ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.